السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى نبينا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه إلى يوم الدين. أما بعد. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் சுன்னத்தான தொழுகைகள் பற்றிய விளக்கங்களை தெரிந்து கொண்டு வருகிறோம். இந்த சிறப்பான இரவிலே இன்னும் சில சுன்னத்தான தொழுகைகளையும் நாம் தெரிந்து கொள்வோம். இன்று நான் உங்களுக்கு மத்தியிலே சொல்லக்கூடிய முதலாவது சுன்னத்தான தொழுகை ஸலாத்துல் இஸ்திஹாரா. ஸலாத்துல் இஸ்திஹாரா என்றால் நலவு தேடி தொழும் தொழுகை என்று அர்த்தம். அதாவது நாம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய இருக்கிறோம், அதாவது கடமையான காரியம் அல்ல, கடமையான காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஹராமாக்கப்பட்ட காரியம் அல்ல, அதை செய்யக்கூடாது. எது அனுமதிக்கப்பட்ட காரியங்களோ, எது அனுமதிக்கப்பட்ட செயல்களோ அதை நாம் செய்ய வரும்போது நமக்கு பலதரப்பட்ட செயல்கள் செய்யலாம் என்ற எண்ணம் தோன்றுகிறது. எதை செய்யலாம் என்ற முடிவெடுக்க முடியாத ஒரு நிலையில் நாம் தடமாற்றத்தில் இருந்தோம் என்று சொன்னால், இந்த நேரத்தில் சரியான முடிவை பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ்விடத்திலே எது எனக்கு உலகத்துக்கும் மறுமைக்கும் இப்போதும் என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் எனக்கு நல்லதாக இருக்குமோ அதை அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக, பெற்றுக்கொள்வதற்காக தொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் நலவு தேடி தொழக்கூடிய தொழுகைக்கு பேர் தான் ஸலாத்துல் இஸ்திஹாரா. ஸலாத்துல் இஸ்திஹாரா. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனிலிருந்து ஒரு சூறாவை, ஒரு அத்தியாயத்தை கற்றுக் கொடுப்பது போன்று கற்றுக் கொடுப்பது போன்று இஸ்திஹாரா தொழுகையை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு அத்தியாயத்தை எங்களுக்கு கற்றுத்தருவது போல இந்த இஸ்திஹாரா தொழுகையை நாங்கள் எப்படி தொழ வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தர கற்றுத்தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிறகு அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்திஹாரா தொழுகையை எப்படி நாங்கள் தொழணும், அந்த இஸ்திஹாரா தொழுகையுடைய நோக்கம் என்ன என்பதை சொல்லும்போது, உங்களில் ஒருவருக்கு ஏதாவது ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று எண்ணம் வந்து விட்டால், நமக்கு ஒரு வேலையை செய்யணும், உதாரணமாக நாம் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்க வேண்டும், அதிலே எந்த வியாபாரத்தை ஆரம்பிப்பது, பலதரப்பட்ட வியாபாரம் செய்யலாம் என்ற எண்ணங்கள் தோன்றுகிறது. பலர் நமக்கு கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள். எதை செய்யலாம் என்று நமக்கு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதையும் செய்யலாம், இதையும் செய்யலாம், இதையும் செய்யலாம் என்ற எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் தோன்றிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் எதிலே எனக்கு உலகத்திற்கும் மறுமைக்கும் ஹைர் இருக்கும் என்று அல்லாஹ்விடத்தில் வேண்டி தொழக்கூடிய தொழுகை. உதாரணத்திற்கு இது இது அல்லாம ஒரு ஒரு பொருளை வாங்க போகிறோம் அல்லது நாம் திருமணம் செய்ய போகிறோம். பல ஆணாக இருந்தால் பல பெண்களை அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, இப்படி ஒரு பெண் இருக்கிறாள், இப்படி ஒரு பெண் இருக்கிறாள், இவர் எந்த பெண்ணை நாம் மனைவியாக தேர்ந்தெடுக்கலாம் என்று அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்பது. இரண்டு பெண்களை முடிக்கலாம் என்ற எண்ணம் வருகிறது. எதை முடிவு செய்வது என்று அவருக்கு முடிவெடுக்க முடியவில்லை. அதே போன்று பெண் தரப்பில் உள்ளவர்கள் பல ஆண்களை தன்னுடைய மகன் மகளுக்கு இந்த ஆணை ஒரு மணமகனாக எடுக்கலாம் அல்லது இந்த ஆணை மணமகனாக எடுக்கலாம் என்ற ஒரு தடமாற்றம், இது இவரை எடுக்கலாமா அல்லது இவரை எடுக்கலாமா, ஒரு முடிவு செய்ய முடியாத ஒரு சூழல். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? இரண்டு ரக்காத் இஸ்திகாரா தொழ வேண்டும். இப்படி எந்த ஒரு ஹலாலான முபாகான அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் அதை இதை செய்யலாம் என்ற ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தடமாற்றத்தில் நாம் இருந்தோம் என்றால் அங்கே அல்லாஹ்விடத்தில் எது எனக்கு உலகத்துக்கும் மறுமைக்கும் இப்போதும் என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் எனக்கு நலவாக இருக்கும் என்று அல்லாஹ்விடத்தில் வேண்டி தொழக்கூடிய தொழுகைதான் இந்த இஸ்திகாரா தொழுகை. அப்போ உங்கள் ஒருவருக்கு ஏதாவது ஒரு காரியத்தில் ஒரு எண்ணம் வந்தால் அவர் இரண்டு ரக்காத் ஃபர்ல் அல்லாத இரண்டு ரக்காத்தை தொழட்டும். பிறகு அப்ப நீங்க என்ன செய்யணும்? இரண்டு ரக்காத் இஸ்திகாரா என்ற நீயத்துடனே இரண்டு ரக்காத் தொழணும். சூரத்துல் ஃபாத்திஹாவுடன் நீங்க வேண்டிய உங்களுக்கு விருப்பமான சூறாக்களை ஓதலாம். பிறகு அல்லாஹ்விடத்திலே அந்த இஸ்திகாராவுடைய துவா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுத்தந்த அந்த இஸ்திகாரா நலவு தேடி கேட்கும் அந்த துவாவை நாம் கேட்டுவிட்டு அதற்கு பிறகு நம்முடைய மனதில் எது செய்யலாம் என்று தோன்றுகிறதோ அதுதான் அல்லாஹு தஆலா நமக்கு நாடிய நலவான காரியம் உலகத்திற்கும் மறுமைக்கும் என்று முடிவெடுக்க வேண்டும். இதுதான் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இந்த இஸ்திகாராவுடைய தொழுகை முறை. இப்போது அந்த துஆவை பார்ப்போம். அல்லாஹும்ம அஸ்தகீருக பிஇல்மிக, இறைவா உன்னுடைய அறிவை கொண்டு நான் உன்னிடத்தில் அந்த நலவை தேடுகிறேன். வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக, உன்னுடைய ஆற்றலை கொண்டு உன்னிடத்தில் நான் ஆற்றல் கேட்கிறேன். வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம், மகத்தான உன்னுடைய அருளை உன்னிடத்தில் கேட்கிறேன். ஃபஇன்னக தக்திரு வலா அக்திர், உனக்கு சக்தி இருக்கிறது, நீ சக்தி வாய்ந்தவன், நான் சக்தியற்றவன். வதஅலமு வலா அலம், நீ அறிந்தவன், நான் அறியாதவன். வஅன்த அல்லாமுல் குயூப், நீ மறைவான ஞானம் உள்ளவன், உனக்கு மறைவான எல்லா அறிவுகளும் இருக்கிறது. அல்லாஹும்ம இறைவா, இன் குந்த தஅலமு, நீ அறிந்து நீ அறிந்தால், அன்ன ஹாதல் அம்ர, இந்த என்னுடைய காரியம், இந்த என்னுடைய காரியம் என்று சொல்லுக்களை நீங்க என்ன செய்யணும்? சொல்லும் போது உங்களிடத்திலே நீங்க எந்த விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க போறீங்களோ அதை சொல்லணும். அல்லாஹும்ம இன் குந்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர, இறைவா இந்த காரியம், எந்த காரியம்? ஒரு வியாபாரமா, அதை குறிப்பிடுங்கள். நான் இப்போது வியாபாரம் செய்ய போகிறேன், எனக்கு பல வியாபாரங்கள் செய்யலாம் என்ற எண்ணம் தோன்றுகிறது, எதை செய்யலாம் என்று முடிவெடுக்க முடியாமல் நான் இருக்கிறேன். யா அல்லாஹ் இந்த கர்மம், அல்லது ஒரு ஒரு பொருளை வாங்க போகிறேன், அல்லது நான் திருமணம் செய்ய போகிறேன் என்று எதிலே தடமாற்றம் இருக்கிறதோ அதை இங்கே குறிப்பிடணும். அல்லாஹும்ம இன் குந்த தஅலமு, அல்லாஹ் நீ இந்த அல்லாஹும்ம இன் குந்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர, இந்த காரியத்து இந்த காரியம் ஹைருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி, என்னுடைய மார்க்கத்திலும் என்னுடைய வாழ்க்கையிலும், வ ஆகிபத்தி அம்ரி, என்னுடைய கடைசி வரைக்கும், என்னுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும், இந்த காரியத்தினுடைய கடைசி வரைக்கும் இதுல எனக்கு ஹைர் இருப்பதாக நீ அறிந்தால், அல்லது அந்த ராவி, இந்த ஹதீஸை ரிவாயத் செய்யக்கூடிய ராவி அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் அவங்க இப்படி சொன்னாங்களா, அல்லது அவுகால இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, என்ன ஆஜிலி அம்ரி வ ஆஜிலிஹி, இப்போதும் கடைசி வரைக்கும், இப்பைக்கும் தற்போதும் இதனுடைய வாழ்க்கையின் அந்த அந்த காரியத்தை நான் செய்ய செய்து முடிக்கும் வரைக்கும், அது என்னிடத்தில் இருக்கும் வரைக்கும், அந்த வியாபாரம் முடியும் வரைக்கும், என்னுடைய காலம் முடியும் வரைக்கும் இதிலே ஹைர் இருந்தால் இந்த காரியத்திலே ஃபக்துர்ஹுலி, அதை எனக்கு நீ ஏற்படுத்தி கொடு, வயசிர்ஹுலி, அதை எனக்கு இலகுவாக்கி கொடு, சும்மா பாரிக் லீ ஃபீ, பிறகு எனக்கு இந்த காரியத்திலே அருள் புரிவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன் குன்த தஅலமு, என்ன சொல்லணும், அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருல் லி ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி. நாம் எந்த காரியத்துக்காக அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ கேட்டுக் கொண்டிருக்கிறோமோ, எதை செய்யலாம் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே நான் நலவு தேடி கேட்கிறோமோ, இந்த காரியம் எனக்கு ஷர்ராக என்னுடைய தீனிலும் என்னுடைய மார்க்கத்திலும் என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய கடைசி கடைசி வரைக்கும் எனக்கு இதிலே ஷர் கெடுதி இருக்கும் என்று நீ அறிந்திருந்தால், அல்லது ரசூலுல்லாஹ் அவங்க அப்படி சொன்னாங்களா அல்லது இப்படி சொன்னாங்களா, ஆஜிலி அம்ரி வ ஆஜிலிஹி, இப்போதும் கடைசி வரையும் இதில் எனக்கு என்னுடைய மார்க்கத்திலே என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு ஷர் கெடுதி இருக்கும் என்று நீ அறிந்திருந்தால், ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி, என்னை விட்டும் அதை தூரப்படுத்தி விடு, எனக்கிட்ட வராம அதை தூரப்படுத்தி விடு, வஸ்ரிஃப்னி அன்ஹு, அதை விட்டும் என்னை தூரப்படுத்தி விடு. எப்படி கேட்க சொல்லாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை என்னை விட்டு தூரமாக்கிடு, அதை விட்டு என்ன தூரமாக்கிடு, அதாவது எனக்கு அது வராமல் ஆக்கிவிடு, அதை நான் அடையாமல் ஆக்கிவிடு. வக்துருலி அல் ஹைர, பிறகு எனக்கு எது நலவோ அதை எனக்கு நீ என்ன செய், ஏற்படுத்தி கொடு. ஹைதுக்கான அது எப்படியாக இருந்தாலும், அது எப்படியா இருந்தாலும் ஒரு ஹைரை எனக்கு ஏற்படுத்தி கொடு. சும்ம அர்தினி பிஹி, பிறகு அதை எனக்கு நீ புரிந்து கொள்வாயாக என்று அந்த மனிதர் அந்த துவாவை கேட்க வேண்டும். அதற்கு பிறகு அவருக்கு எது சரியாக தோன்றுகிறதோ அதுதான் இந்த விஷயத்திலே அல்லாஹ் அவருக்கு நாடிய ஹைர், உலகத்திற்கும் மார்க்கத்திற்கும் மறுமைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆகமாக்கப்பட்ட காரியத்தில் தடமாற்றம், முடிவெடுக்க முடியாத, அதையா இதையா என்று முடிவெடுக்க முடியாத தடமாற்றம் இருந்தால் நாம் அல்லாஹ்விடத்திலே இப்படி இரண்டு ரக்கா தொழுது நாம் இந்த துவாவை ஓதி நாம் முழுமையான நம்பிக்கையுடன் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு எது நமக்கு உள்ளத்தில் தோன்றுகிறதோ அதை செய்ய வேண்டும். அதுதான் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் ஹைரை நாடி இருக்கிறான் என்று அர்த்தமாகும். அடுத்ததாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இஸ்திகாரா தொழுகை என்பது எப்ப வரும் தெரியுமா? நாங்க ஒரு விஷயத்தை இதை செய்யலாம் என்று முடிவெடுத்து விட்டோம், நாங்க ஏற்கனவே முடிவெடுத்து விட்டோம், அல்லது நம்முடைய உள்ளம் இந்த காரியத்தை செய்யலாம் என்பதில் தான் அதிக நாட்டம் உள்ளதாக இருக்கிறது. இதை நம்ம சொன்ன உங்களுக்கு உதாரணத்திற்கு ஒரு வியாபாரத்தையோ ஒரு திருமணத்தையோ ஒரு பொருள் வாங்குவதையோ நீங்க செய்ய போறீங்க. இப்போ உங்களுக்கு முடிவு உங்களுக்கு வந்து விட்டது, அல்லது கிட்டத்தட்ட இது இதுதான் செய்யலாம் என்று ஒரு எழுபத்தைந்து வீதம், எண்பது வீதம், தொண்ணூறு வீதம், அதாவது அறவாசியையும் தாண்டி இதைத்தான் செய்யலாம் என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று சொல்லும்போது அப்ப இஸ்திகாரா கிடையாது. அப்போது இஸ்திகாரா செய்வதிலே அர்த்தம் இல்லை. இஸ்திகாரா எப்ப செய்யணும்? ஒரு மனிதனால் அவன் எதை செய்யணும் என்று முடிவே எடுக்க முடியாமல் ஒரு தடமாற்றம், இதையும் செய்யலாம், எதுவும் நமக்கு நலவாக இருக்கலாம் என்று நினைக்கிறான், இதை செய்யலாம், எதுவும் நலவாக இருக்கலாம் என்று நினைக்கிறான், முடிவு செய்ய முடியவில்லை. இப்பதான் எதில் ஹைர் இருக்கிறது உலகத்துக்கும் மறுமைக்கும் என்னுடைய தீனுக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்காகவே நாம் இதை செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையை நாம் என்ன செய்வோம், தொழுவோம். இப்படியான ஒரு சுன்னத்தான தொழுகை இருக்கின்றது என்பதையும் இன்றைய பாடத்திலே நாம் தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.